நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து நம்ம சுடர் வந்து மனசார ஏற்றுக்கிறாரு அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ராமையாவும் எழிலும் பேசிக்கிட்டே காரில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராமையா வந்து சொல்கிறாங்க, எனக்கு அப்போவே தெரியும்யா, கண்டிப்பாக வந்து சுடர் வந்து இந்துவோட தங்கச்சியாக தான் இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் யோசித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ராமையா சொல்கிறீங்க, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அவரோட பா அவரோட செய்கிற செயல் எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்மளோட இந்து மேடம் செய்கிற மாதிரியே இருக்கும், அவ்வளோ பணிவாக இருப்பாள், குழந்தைகிட்ட வந்து நல்லா பாசமாக நடந்துக்கிடுவா, எனக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு இந்து மேடம் மாதிரியே இருந்து சுடர் தெரிஞ்சா, அதனால தான் சார் நான் வந்து அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ராமையா, உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி தெரியல. ஆனால் இப்போ நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். சுடர் வந்து நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ பார்த்து பார்த்து நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கா. நான் கூட குழந்தைய மேலே அவ்வளோ கேர் எடுத்து கிடையாது கேர் எடுத்தது கிடையாது. ஆனால் அவள் வந்து அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டு இருப்பாள். எனக்கு அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சில நேரம் அவளை வந்து திட்டிடுவேன். அதனால் வந்து இப்போ தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார், அதை நினச்சாலும் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க ஐயா, கண்டிப்பாக வந்து சுடர் வந்து இதை மனசுக்குள்ளே எடுத்துருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. போய் வந்து சுடரை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எழில் வந்து மேலே ஏறி வராரு. பார்த்தா சுடர் வந்து நைட் ஆயிடுச்சுல, நல்லா தூங்கிடுறாங்க. சரி சுடர் தூங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நின்று நம்ம சுடர் பண்ணது அவங்களோட மெமரிஸ் எல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே அதை நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம எழிலும் படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் பார்த்தா குழந்தை எல்லாருமே வந்து கார்டன் ஏரியாவில் வந்து சும்மா அந்த வாட்ரு வாஷ் பண்ணுவாங்கள்ல பைக்கு அதெல்லாத்தையுமே வந்து அந்த வாட்ரு வாஷ் பண்ணுற குழாயில் வந்து தண்ணி வரும்ல, அது மாதிரி அந்த தண்ணி அடித்து குழந்தை எல்லாருமே சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சுடர் வந்து வராங்க. ஏய் என்ன இப்படி வந்து தண்ணி அடித்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, பாருங்கள் ஜுரம் வரப்போகுது, சார் வந்தால் திட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கவின் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்பாவை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ வா சுடர், நல்லா இருக்குது விளாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான்லாம் வரல, நீங்கள் வேணால் விளாண்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்கிறாங்க. நீ வரமாட்டேல இரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடர் மேலே வந்து அந்த தண்ணி அடிச்சிடுறாங்க. சுடர் வந்து நனைஞ்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுடர் வந்து பிடுங்கி எல்லா குழந்தைகள் மேலும் எல்லா குழந்தைங்க மேலேயுமே வந்து தண்ணி அடித்து விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா டக்குன்னு பார்த்துக்கிட்டா அங்கிட்டிருந்து வந்து எழில் வந்துடுறாரு. எழில் வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே சுடர் வந்து டக்குன்னு வந்து அந்த பைப்பு இருக்குல்ல அதை வந்து கீழே போட்டுறாங்க. கீழே போட்டோடனே அப்படியே மெதுவாக வந்து நம்ம எழில் பக்கத்தில் வராரு. அவர் எடுத்து அந்த பைப் எடுத்து எல்லா குழந்தைங்க மேலே சுடர் மேலே எல்லார் மேலேயுமே வந்து அடித்து விளாட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து சுடர் வந்து வலிக்கு கீழே விழுக போகிறாங்க. அதை பார்த்தா டக்குன்னு நம்ம எழில் வந்து பிடிச்சிடுறாங்க. அது கொஞ்சம் நேரம் பேக்ரவுண்டில் லவ் சாங்கெல்லாம் போகிறாங்க. டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்காரு, அது வந்து கனவாக இருக்குது. அடுத்து பார்த்தா கனகவல்லி அம்மா வந்து பக்கத்தில் வராங்க. என்னப்பா எழில் என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா குழந்தையெல்லாம் நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்து ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா, இந்து இருக்கும்போது குழந்தைங்க வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களோ அதே மாதிரி சுடர் கூடயும் வந்து சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நீ தான்ப்பா சுடரை ஏற்றுக்க மாட்டேக்க அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.